Hi friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப சுலபமாக ரொம்ப டேஸ்டான வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பிரியாணி பண்ண ஒரு பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 4 பச்சை மிளகாய், கொஞ்ச கொத்தமல்லி, கூடவே ஒரு கை புதினா. உங்களுக்கு கொத்தமல்லி புதினாவோடைய ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்காதுன்னா நீங்கள் கொஞ்ச நேரம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பிரியாணிக்கு தேவையான பேஸ்ட் ரெடி பண்ணிட்டோம். இன்றைக்கி நான் பிரியாணி பண்ணுறதுக்கு 1.5 கப் ஜீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். வெஜிடபிள் பிரியாணிங்கிறதுனால பாஸ்மதி ரைஸோட இந்த ஜீரக சம்பா ரைஸில் பண்ணுறப்போ இன்னும் சூப்பராக கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இப்போ இந்த அரிசி நம்ம இன்றைக்கி நல்லா அலசிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ தேவையான அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்து ஹாட் வாட்டரில் கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், 3 டேபிள் ஸ்பூன் நெய். நெய் நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. நெய் அதிகமாக சேர்த்தா தான் இந்த சாதம் நமக்கு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ எண்ணெயும் நெய்யும் சூடானதுக்கப்புறம் 3 பட்டை, ஒரு நட்சத்திர பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, 3 பிரியாணி இலை. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு இது நல்லா செவந்து வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ இது கூடவே 2 கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் அதையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் பொறுமையாக ஃப்ரை பண்ணலாம். இந்த மாதிரி பிரியாணியெல்லாம் செய்யும் பொழுது வெங்காயம் நமக்கு நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் வதங்கி வரப்போ தான் பிரியாணியோட டேஸ்ட் இன்னும் அதிகமாக இருக்கும். இப்போ இது கூட கட் பண்ணி வச்ச 2 தக்காளி, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் ஒன்றா சேர்த்து இதோடைய ராஸ்மல் போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபஸ்ட்டே அரைச்சோம்ல அந்த பேஸ்ட்டையும் ஒன்றா சேர்த்து கொத்தமல்லி புதினாவுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஒரு 2-3 நிமிஷம் கிளறி கொடுக்கலாம். கண்டிப்பாக இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி புதினாவுடைய பச்சை ஸ்மெல் முழுசாக போயிருக்கணும். அப்போ தான் பிரியாணியோடைய டேஸ்ட் நமக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ அது கூடவே நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருந்த மீல் மேக்கர் அதையும் ஒன்றா சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா ஆயிலில் ஃப்ரை ஆகட்டும். இந்த மாதிரி மீல் மேக்கரை ஆயிலில் ஃப்ரை பண்ணுறப்ப அதோடைய பச்சை வாடை எதுவும் இல்லாமல் நமக்கு சாப்பிடும்போது நல்லா ஜூஸியாக இருக்கும். இப்போது தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 1 டீஸ்பூன் மல்லித்தூள். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அந்த மசாலாவுடைய ராஸ்மெல்லாம் போகட்டும். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிகள் சேர்த்துக்கலாம். ஒரு கேரட், ஒரு உருளைக்கிழங்கு, 8 பீன்ஸ், ஒரு கை அளவுக்கு பச்சை பட்டாணி. இது கூடவே நீங்கள் காலிஃப்ளவர்லாம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி. இன்றைக்கி நம்ம 1.5 கப் அரிசி எடுத்திருக்கோம். அதனால் நான் 3 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். இந்த சாதம் செய்கிறதுக்கு நம்ம நெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் விட்டுருக்கோம். அதனால் காய்கறி வேகிறதுக்கு தனியாக தண்ணி விடணும்னு அவசியம் கிடையாது. பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இது கூடவே நம்ம ஊற வச்சுருக்க அரிசி ஒன்றா சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி கரெக்டாக ஒரு விசில் மீடியம் ஃப்ளேமில் விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். குக்கருடைய ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணோன்னா ரொம்ப சூப்பரான சுட சுட வெஜிடபிள் பிரியாணி நமக்கு இப்போ தயாராகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.